இந்த உலகத்திலேயே பறவைகள், இந்த பறவைகள்தான் பல வண்ணத்திலே இருக்கிறது. தன் உணவை எங்கிருந்தோ அது தேடி எடுத்துக்கொள்கிறது. கிளியாக இருந்தால் அல்லது வேறு பறவையாக இருந்தால் அதற்கு வேண்டிய உணவை இயற்கையாக இருப்பதிலிருந்தே அதை எடுத்துக்கொள்கிறது. அதற்கு கூடுகட்ட தெரிந்திருக்கிறது. முக்கியமாக தூக்கணாங்குருவி. நேற்று கூட ஒரு காகத்தை பார்த்தேன். மரத்தில் இருக்கக்கூடிய கிளைகளை ஒடித்து ஒடித்து அது கூடு கட்டுகிறது. முட்டையிடுவதற்கு முன்பு அது முதலில் கூடையை கட்டுகிறது, கூடு கட்டுகிறது. ஆனால் மனிதனோ வேறு விதமாக சிந்திக்கிறான். அந்த பறவைகளை கொன்று சாப்பிடுகிறான். என்ன விந்தையாக இருக்கிறது, என்ன விந்தையடா உலகத்திலே. அதற்கு யாரும் கற்றுத்தரவில்லை. பறவைகளுக்கு கூடு கட்டுகிறது. அதற்கு வேண்டியதை தானே சேகரித்துக் கொள்கிறது. அது அல்லவா அறிவு? நாம் பகுத்தறிவு என்கிறோம். ஆனால் இந்த பறவையின் அறிவை பார்த்தால் நாம் எல்லாம் பிச்சை எடுக்க வேண்டும். எத்தனை விதமான வண்ணங்கள், எத்தனை விதமான ஒலிகள், என்ன அழகு அழகு. பலர் காணொளியாக வெளியிடும் பொழுது மிக மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது, விந்தையாக இருக்கிறது, ஆச்சரியமாக இருக்கிறது, அற்புதமாக இருக்கிறது இந்த பறவைகள். ஆனால் இந்த பறவைகளை வேடிக்கை பார்த்தால் சரி, அது கூண்டுக்குள் வைத்து அதை கொன்று மனிதன் சாப்பிடுகிறான். வேதனையான விஷயம், வேதனை வேதனை வேதனை, வேதனையான விஷயம். கோழியை வளர்க்கிறான், கொன்று சாப்பிடுகிறான். சுதந்திரம் இல்லை. ஆனால் பறவைகள் எங்கு வேண்டுமானாலும் போகலாம், கண்டம் விட்டு கண்டம் போகிறது. அதுபோல ஆமையும் தன் இனப்பெருக்கத்திற்காக ஓரிடத்திலிருந்து வேறு பாதுகாப்பான இடத்திற்கு முட்டையை இட்டு அது மூடி வந்து விடுகிறது. இதெல்லாம் விந்தை அல்லவா? இதையெல்லாம் அங்கே கடற்கரையில் இருந்து அல்லது ஏதாவது ஒரு காட்டில் இருந்து பார்த்தால்தான் நமக்கு அதனுடைய அருமை புரியும். அதெல்லாம் புரியாமலே நாம் எல்லாம் இருக்கிறோம். என்ன என்ன எல்லாம் விந்தை விந்தையாக இருக்கிறது, வியப்பாக இருக்கிறது. அறியாமையும் பலரிடம் இருக்கிறது. என்ன சொல்ல, ஒன்றும் சொல்வதற்கில்லை. அழகை பாருங்கள், பறவையை பாருங்கள், அதனுடைய நுண்ணறிவை கண்டுகொள்ளுங்கள். ஏதாவது ஒரு பறவையிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். அதைவிட வேறு நமக்கு என்ன? பகுத்தறிவு, ஆறாம் அறிவு என்று சொல்கிறோமே, அதனிடம் இருந்து நாம் என்னத்தை கற்றுக்கொண்டோம்? பகையை கற்றுக்கொண்டோம். பார், உலகத்திலே எத்தனை இடங்களில் போர், பேரழிவு, புலம்பெயர்ந்து இடத்தை விட்டு போகிறார்கள். காசாவிலும் அந்த இஸ்ரேலிலும் ரஷ்யாவிலும் அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த நாட்டிலும் எங்கே பார்த்தாலும் பகை, போர். அந்த பறவைகளெல்லாம் வேடிக்கை தான் பார்க்கிறது, நாமும் வேடிக்கை தான் பார்க்கிறோம். அப்படித்தான் உலகம் இருக்கிறது. சும்மா ஒரு மொபைலில் பேசிவிட்டு போவதுதான் வாழ்க்கையாக இருக்கிறது.